சாரதி அவர்களே, சாரதி வந்துட்டாங்களா? வந்துட்டார். சாரதி குறிச்சிட்டீங்களா? அடுத்து கணேசன் அவர்களே வாருங்கள். என் கணேசன் அவர்களே, என் கணேசன் இருக்காங்களா? இல்ல. பா சரவணன், பா சரவணன் இருக்காங்களா? கால்நடை பராமரிப்புத்துறை சேலம். வாருங்கள் ஐயா. ஆ, அதா ஆமா.
கண்ணில் கண்ணில் காண்போரையெல்லாம் கண்ணில் காண்போரையெல்லாம் கண்ணே கண்ணே என அழைத்து கண்ணே கண்ணே என அழைத்து விழித்து அன்பு செய்து அன்பு செய்தே களைத்து போன அன்பு செய்து அன்பு செய்தே களைத்து போன என் சேலத்து செந்தமிழ் சொந்தங்களுக்கு செந்தமிழ் வணக்கங்கள். என் சேலத்து செந்தமிழ் சொந்தங்களுக்கு செந்தமிழ் வணக்கங்கள். ஏ என் பாரத தேசமே, ஏ என் பாரத தேசமே, உன் பிள்ளை நான் உன்னை நினைந்து உளம் மகிழ்ந்து கவிபாட வந்திருக்கிறேன். ஏ என் பாரத தேசமே, உன் பிள்ளை நான் உன்னை நினைந்து உளம் மகிழ்ந்து கவிபாட வந்திருக்கிறேன். கொஞ்சி பேசும் வஞ்சி கவிதையை மட்டுமே நான் கொண்டு வரவில்லை. கொஞ்சி பேசி வஞ்சி கவிதையை மட்டுமே நான் கொண்டு வரவில்லை. நஞ்சை நீக்கும் நன் மருந்தையும் நஞ்சை நீக்கும் நன் மருந்தையும் நெஞ்சில் நிறைத்து வந்திருக்கிறேன். நஞ்சை நீக்கும் நன் மருந்தையும் நெஞ்சில் நிறைத்து வந்திருக்கிறேன். எந்த நாடாவது எந்த நாடாவது தன் மக்களை எந்த நாடாவது தன் மக்களை இமைகளாய் இமயத்தினையும் இமைகளாய் இமயத்தினையும் கருப்பையாய் கடல்களையும் கருப்பையாய் கடல்களையும் கொண்டு காத்திருக்கிறதா கொண்டு காத்திருக்கிறதா? காத்ததால் தானே நீ எங்கள் தாயானாய், காத்ததால் தானே நீ எங்கள் தாயானாய், நாங்கள் உந்தன் சேயானோம், நாங்கள் உந்தன் சேயானோம். அடிமைப்பட்டு கிடந்த உன் பிள்ளைகளைக் கண்டு அடிமைப்பட்டு கிடந்த உன் பிள்ளைகளைக் கண்டு நீ விட்ட கண்ணீர் தானோ நீ விட்ட கண்ணீர் தானோ கங்கையும் யமுனையும் காவிரியும், கங்கையும் யமுனையும் காவிரியும். வெள்ளை கொள்ளையர் கூட்டத்தால் நாங்கள் வீழ்ந்து கிடந்த போது வெள்ளை கொள்ளையர் கூட்டத்தால் நாங்கள் வீழ்ந்து கிடந்த போது உன் உதிரத்து அகிம்சை வீரன் உன் உதிரத்து அகிம்சை வீரன் காந்தியை அனுப்பியல்லவா எங்களை காத்தாய்.
உன் உதிரத்து அகிம்சை வீரன் காந்தியை அனுப்பியல்லவா எங்களை காத்தாய். நம் தேசத்தின் நம் தேசத்தின் எல்லை கோடுகள் நம் தேசத்தின் எல்லை கோடுகள் விடுதலை வீரர்கள் விட்டு சென்ற விழா எலும்புகள் தானே. விடுதலை வீரர்கள் விட்டு சென்ற விழா எலும்புகள் தானே. பாரதமெனும் ஒருமைப்பாட்டு பிள்ளையை பெற, பாரதமெனும் ஒருமைப்பாட்டு பிள்ளையை பெற எத்தனை எத்தனை அறுவை சிகிச்சைகளை, எத்தனை எத்தனை அறுவை சிகிச்சைகளை அனுபவித்தால் தெரியுமா எங்களது அன்பு தாய், அனுபவித்தால் தெரியுமா எங்களது அன்பு தாய். தேசிய சின்னங்களை மட்டுமே வணங்கிவிட்டு, தேசிய சின்னங்களை மட்டுமே வணங்கிவிட்டு தேசத்து மக்களை சில ஜாதி என்றும் மதம் என்றும் சின்னா பின்னமாக்குகிறார்கள். சில ஜாதி என்றும் மதம் என்றும் சின்னா பின்னமாக்குகிறார்கள். தேசிய கொடியில் மட்டுமா தேசப்பற்று ஒட்டி இருக்கிறது? தேசிய கொடியில் மட்டுமா தேசப்பற்று ஒட்டி இருக்கிறது? வயிறு ஒட்டி போன ஒவ்வொரு இந்தியனின் இதயத்திலும் அல்லவா, வயிறு ஒட்டி போன ஒவ்வொரு இந்தியனின் இதயத்திலும் அல்லவா அது துடித்துக் கொண்டிருக்கிறது. இனியேனும் அதையும் வணங்குவோம், இனியேனும் அதையும் வணங்குவோம். வீடற்று கூட வாழ்ந்து விடலாம் எக்கதியேனும், வீடற்று கூட வாழ்ந்து விடலாம் எக்கதியேனும். ஆனால் ஆனால் நாடற்று ஒரு நொடியும் வாழ்ந்துவிட முடியாது அகதியாய். ஆனால் நாடற்று ஒரு நொடியும் வாழ்ந்துவிட முடியாது அகதியாய். அன்பொன்றையே அரிதாரமாய் பூசியவளுக்கு, அன்பொன்றையே அரிதாரமாய் பூசியவளுக்கு மத சாயம் பூசி மசிய வைக்க பார்க்கிறார்கள். மத சாயம் பூசி மதி மசிய வைக்க பார்க்கிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற வேருக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற வேருக்கு வெந்நீர் பாய்ச்சுகிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற வேருக்கு வெந்நீர் பாய்ச்சுகிறார்கள். உரிமை கேட்போரின் குரல் வலையில் ஊசி ஏற்றுகிறார்கள். உரிமை கேட்போரின் குரல் வலையில் ஊசி ஏற்றுகிறார்கள். இனி எந்த ஒரு இந்தியனுக்கு தீங்கு நேரினும், இனி எந்த ஒரு இந்தியனுக்கு தீங்கு நேரினும் இந்திய தாய்க்கு பங்கம் விளைந்ததா எண்ணி, இந்திய தாய்க்கு பங்கம் விளைந்ததா எண்ணி பாய்ந்து எழ வேண்டும். இதுவரையிலும் என் தேசம் என்ற தலைப்பில் கவிதை வாசித்தேன். இனி என் மொழி. ஐயா ஒரு நிமிடம், ஒரே நிமிடம் முடித்து விடுகிறேன்.
சீக்கிரம் முடிச்சிருங்க.
உணவளித்து உயிர் காத்தவள் தாய் என்றால், உணவளித்து உயிர் காத்தவள் தாய் என்றால் எனக்கு உணர்வளித்து உயர்வு தந்தவள் என் தாய் தமிழே. எனக்கு உணர்வளித்து உயர்வு தந்தவள் என் தாய்மொழியே, தாய் தமிழே. நம்மொழியாம் தமிழ் மொழி போல் நானிலத்தில் ஏதுமில்லை. நம்மொழியாம் தமிழ் மொழி போல் நானிலத்தில் ஏதுமில்லை. செம்மொழியாய் பிறந்தவளே, செம்மொழியாய் பிறந்தவளே, செங்கதிரோன் உள்ளவரையும் மங்காத புகழ் கொண்டு மாநிலத்தில் பொங்கி வழியும் பேரமுதே. செங்கதிரோன் உள்ளவரையும் மங்காத புகழ் கொண்டு மாநிலத்தில் பொங்கி வழியும் பேரமுதே. தமிழே இனிமைதானே உனது பெயர், தமிழே இனிமைதானே உனது பெயர், பெருமைதானே உனது விழிச்சுடர், பெருமைதானே உனது விழிச்சுடர், செழுமைக்கு உனக்கு ஏது நிகர், செழுமைக்கு உனக்கு ஏது நிகர். தமிழை அமிழ்தாய் பருகிய கூட்டம் நாங்கள், தமிழை அமிழ்தாய் பருகிய கூட்டம், மொழியை பெயராய் விழித்திட்ட கூட்டம், மொழியை பெயராய் விழித்திட்ட கூட்டம், அறத்தையே தமிழினத்தின் உயிலாய் அறிவித்த கூட்டம். தமிழினத்தின் உயில் எது என்றால் அறம். தமிழர்கள் வாழும் வரை அறத்தையே பின்பற்ற வேண்டும். அறத்தையே தமிழினத்தின் உயிராய் அறிவித்த கூட்டம் நாம் தமிழர் கூட்டம். மரத்தை கொள்கை பிடிக்கவே அன்றி கொள்ளையடிக்க மறுத்திட்ட கூட்டம். வீரத்தை வைத்து கொள்ளையடிப்பது இல்லை எங்கள். மரத்தை கொள்கை பிடிக்கவே அன்றி கொள்ளையடிக்க மறுத்திட்ட கூட்டம். உலகையே உறவாய் எண்ணி உவகை கொண்ட கூட்டம். யாதும் ஊரே யாதும் யாவரும் தமிழர். கோல் பிடித்து அறம் காத்து, கோல் பிடித்து அறம் காத்து, கொள்கை பிடித்து இனம் காத்து, கோல் பிடித்து அறம் காத்து, கொள்கை பிடித்து இனம் காத்து, வாள் பிடித்து பகைவரை அழித்தொழிக்க, வாள் பிடித்து பகைவரை அழித்தொழிக்க, வான் பிளக்க கிளந்தெழுகிறது தமிழர் கூட்டம், வான் பிளக்க கிளந்தெழுகிறது தமிழர் கூட்டம். தலை தெறிக்க தலை தெறிக்க ஓடுகிறது தமிழ் பகைவர் கூட்டம், தலை தெறிக்க தலை தெறிக்க ஓடுகிறது தமிழர் பகைவர் கூட்டம். தமிழில் ஜாதி என்ற ஒரு சொல்லே இல்லை.
தம்பி தம்பி நிறைய பேர் இருக்காங்க அண்ணா, எட்டு பேர் இருக்காங்க தம்பி, அண்ணா எட்டு கவிஞர்கள் இருக்காங்க தம்பி.
முடிஞ்சிருச்சுங்களா? ஓகே ஓகே, நன்றி
சிறப்பு சிறப்பு தம்பி.
நன்றி.
அச்சுவெல்ல பேச்சாக அச்சாணி மூச்சாக அச்சமில்லா வீச்சு தம்பி, உங்கள் கவிதை உரை வீச்சு தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்து வனிதா நடராஜன். எட்டு பேர் இருக்காங்க அண்ணா, எட்டு கவிஞர்கள் இருக்காங்க. நேரம் கருதி கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருங்க எல்லாருமே. தம்பி வேகமா நல்ல அருமையான கவிதை, ஆனா வாசிப்பதற்கு நேரம் கொடுக்க இயலவில்லை தம்பி, வருந்துகிறோம். அதற்கு அடுத்து புலவர் பூங்கொடி தயாராக இருங்க.
என் தாய் தந்தையை வணங்கி, என் தாய் தமிழை வணங்கி, இங்கு அமர்ந்திருக்கும் தலைமை கவிகளை வணங்கி, இருபால் கவிகளை வணங்கி எனது சிந்திப்பினை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். என் தேசம் என் மொழி, என் தேசம் என் மொழி. எப்படி கவிதை புனைவது? ஓடு ஓடு ஓடு, சொல் தேடு சொல் தேடு, வார்த்தை தேடு, பொருள் தேடு. ஓடினேன் தேடினேன், கிடைக்கவில்லை. ஓரிடம் அமர்ந்து சிந்தித்தேன். காதுகளில் ஒரு பாடல் ஒலித்தது. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எம் தந்தையர் என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எப்பொழுதும் ஓயாமல் இரைச்சலாக மனம் இருக்கும் பொழுதெல்லாம் என் பாரதியின் கவிமடியில் தான் சரணடைவேன். அது போலவே இன்றும் இந்த தலைப்பை சிந்திப்பதற்கு என் தேசத்தையும் என் மொழியையும் ஒன்றிணைத்து கவி புனைந்தால் என்ன என்ற எண்ணத்தில் எழுதியுள்ளேன். சுவைத்திடுங்கள். வளைந்து நெளிந்து ஏற்ற இறக்கங்களில் என் தேசத்தின் இயற்கை அமைப்புகளும் ஒலிப்பவர்களின் வாயிலும் கையிலும் வளைந்து நெளிந்து ஏற்ற இறக்கங்களில் என் மொழியும் ஒன்றுதான். பரந்து விரிந்த நிலப்பரப்பில்.